வணக்கம். இன்றைக்கு வகுப்புல பெயரடை என்றால் என்ன, வினையடை என்றால் என்னன்னு பார்க்கலாம். வகுப்புக்குள்ள போகலாமா? முதல்ல அடை என்றால் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பெயர்ச்சொல் அல்லது வினைச்சொல்லின் பண்பை உணர்த்த பயன்படும் சொல்லத்தான் நாம் அடைன்னு சொல்லுவோம். அந்த சொல்ல அடைமொழி அப்படின்னு சொல்லலாம். எடுத்துக்காட்டு பாருங்க, நல்ல புத்தகம், மெல்ல நடக்கிறாள். இந்த புத்தகம் என்பதனுடைய பண்பை உணர்த்துறதுனால இதை நாம பெயரடை அப்படின்னு சொல்றோம். மெல்ல நடக்கிறாள், எப்படி நடக்கிறாள் அப்படின்னா அவ மெல்ல நடக்கிறாள், அவளுடைய அந்த நடக்கின்ற பண்பை உணர்த்துகிறதுனால இதை நாம வினையடைன்னு சொல்றோம். நல்ல புத்தகம் ஏன் பெயரடைனா பெயருக்கு முன்பா வந்து அந்த பெயர் சொல்லின் பண்பை உணர்த்துது, அதனால இது பெயரடை. நடக்கிறான் ஒரு வினைச்சொல், அந்த வினைச்சொல்லினுடைய பண்பை உணர்த்துவதனால இதை நாம வினையடை அப்படின்னு சொல்றோம். பெயரடை பெயர் சொல்லின் முன் வந்து அதன் பண்பை உணர்த்த பயன்படும் அடைமொழியை நாம பெயரடைன்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பாருங்க, தெளிந்த நீர், கொடிய விலங்கு, நல்ல நண்பன். பெயரடையை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, எப்படிப்பட்ட என்னும் வினாவிற்கு விடையாக அமையும் சொற்களை நாம பெயரடை என்று சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பாருங்க, தெளிந்த நீர், எப்படிப்பட்ட நீர்? தெளிந்த நீர். கொடிய விலங்கு, எப்படிப்பட்ட விலங்கு? கொடிய விலங்கு. நல்ல நண்பன், எப்படிப்பட்ட நண்பன்? நல்ல நண்பன். அதனால எப்படிப்பட்ட என்னும் வினாவிற்கு விடையாக அமையும் சொற்களை நாம பெயரடைன்னு கண்டுபிடிச்சுக்கலாம். பெயரடை இரண்டு வகைப்படும். ஒன்று தனி பெயரடை, மற்றொன்று கூட்டு பெயரடை. அடுத்ததா தனிப்பெயரடை. தனி பெயரடை என்றால் அந்த அடைமொழியை பிரிக்க முடியாது, ஒரு தனி சொல்லா இருக்கும். அந்த சொல்லை பிரித்தால் அது பொருள் தராது. எடுத்துக்காட்டு பாருங்க, இனிய பாடல். எப்படிப்பட்ட பாடல்? இனிய பாடல். இந்த இனிய என்ற சொல் பிரிக்க முடியாத சொல், தனி சொல். அதனால இதை நாம தனி பெயரடை அப்படின்னு சொல்றோம். நல்ல நண்பன், நல்ல எப்படிப்பட்ட நண்பன்? நல்ல நண்பன். இந்த நல்ல என்ற சொல்லை பிரிக்க முடியாது. இதனால பிரிக்க முடியாம தனித்து வரக்கூடிய அடை சொற்களைத்தான் நாம தனி பெயரடை அப்படின்னு சொல்றோம். அடுத்தது கூட்டு பெயரடை அல்லது ஆக்கப்பெயரடை. இரண்டும் ஒரே பொருளை தரக்கூடியதுதான். கூட்டு பெயரடை அல்லது ஆக்கப்பெயரடை. பிரிக்கக்கூடியதாக விகுதிகளோடு சேர்ந்து வருவதை கூட்டு பெயரடைன்னு சொல்லுவோம். இதன் விகுதிகள் ஆன, உள்ள என்பன. கூட்டு பெயரடைகளோட விகுதிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆன, உள்ள என்பன. எடுத்துக்காட்டு பாருங்க, அழகான ஓவியம். இதை எப்படி பிரிக்கலாம்? அழகு கூட்டல் ஆன என்ற விகுதிகளோடு சேர்ந்து வரும். அடுத்தது பாருங்க, பொறுப்புள்ள ஆசிரியர். பொறுப்பு கூட்டல் உள்ள எப்படி விகுதிகளோடு சேர்ந்து வந்து ஒரு கூட்டு சொல் ஆகிறதுனால இந்த பெயரடைய நாம கூட்டு பெயரடை அப்படின்னு சொல்றோம்.
அடுத்ததா இன்னொன்று அடுக்கு பெயரடை. அடுக்கு பெயரடைனா என்ன? அடைமொழிகள் அடுக்கி வரும், அடுத்தடுத்து வந்து அது அதனுடைய பண்பை விளக்கும். எடுத்துக்காட்டு பாருங்க, சிறிய வீடுகள் பெயரடை இல்லையா? எப்படிப்பட்ட வீடுகள்? அவை சிறிய வீடுகள், அதனால இது பெயரடை. சிறிய வீடுகள், சிறிய சிறிய வீடுகள். சிறிய என்ற அடைமொழியை இரண்டு முறை அடுக்கி வர்றதுனால இதை நாம அடுக்கு பெயரடைன்னு சொல்லுவோம். பெயரடை இலக்கணத்துல எடுத்துக்கும் போது இதை நாம அடுக்கு பெயரடைன்னு சொல்றோம். இலக்கண நூலார் இந்த சொற்களை அடுக்கு தொடர் சொற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இலக்கணத்திற்கு பொருந்தும்படி நாம எடுத்துக்கணும். புரியுதா? வண்ண மீன்கள் பெயரடை. எப்படிப்பட்ட மீன்கள்? அவை வண்ண மீன்கள். அடுக்கி வரும்போது வண்ண வண்ண மீன்கள்னு சொல்றோம். இதை நாம அடுக்கு பெயரடைன்னு சொல்லிக்கிறோம். அடுத்ததா வினையடை. வினைச்சொல்லின் முன் நின்று அதன் பண்பை உணர்த்த பயன்படும் அடை வினையடையாகும். அடைகள் பொதுவா அந்த சொற்களுக்கு முன் தான் நிற்கும். வினைச்சொல்லுக்கு முன் நின்றா வினையடை, பெயர் சொல்லுக்கு முன் நின்றா பெயரடை. எடுத்துக்காட்டு வினைச்சொல்லுக்கு வினையடை பாருங்க. மெல்ல சிரித்தாள். எப்படி சிரித்தாள், எப்படிப்பட்டன்னு நம்ம பெயர் சொல்லுக்கு பார்த்த மாதிரி இங்க எப்படி, எவ்வாறு இந்த வினாக்களுக்கு விடைய கண்டுபிடிச்சா அது வினையடை சொல்ல அமையும். மெல்ல சிரித்தாள். அவள் எப்படி சிரித்தாள்னா மெல்ல சிரித்தாள். வேகமாக பறந்தது. எப்படி பறந்தது? வேகமாக பறந்தது. இதை தான் வினையடை சொற்கள்னு நாம சொல்றோம். அடுத்ததா வினையடை இரண்டு வகைப்படும். பெயரடை போலவே வினையடையும் இரண்டு வகைப்படும். தனி வினையடை, கூட்டு வினையடை. தனி வினையடை பிரித்தால் பொருள் தராது. மெல்ல நடந்தால், மெல்ல இந்த சொல்ல மீண்டும் பிரிக்கவே முடியாது. அதனால இது தனித்து வந்து பொருள் தர்றதுனால இதை தனி பெயரடை வினையடைன்னு சொல்றோம். உரக்க பேசினால், உரக்க இந்த சொல்ல பிரிக்க முடியாது. அப்போ இதை நாம தனி வினையடை அப்படின்னு சொல்றோம். உரக்க பேசினால் ஏன் இந்த இடத்துல இப்பு வருது அப்படின்னா, முதல் வருமொழி முதல்ல காசா தாப்பா இருந்ததுன்னா அந்த ஒற்று மிக்கு வரும். இதை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது கூட்டு வினையடை அல்லது ஆக்க வினையடை என்றால் என்ன? பிரிக்கக்கூடிய அடைமொழி விகுதிகளோடு வரும். இதைத்தான் கூட்டு வினையடைன்னு சொல்றோம். ஆக, என்று என்பன வினையடை விகுதிகளாக வரும். எப்படி பெயரடைக்கு நாம பார்த்தோமோ அதே போல ஆக, என்று என்பன வினையடை விகுதிகளாக வரும். எடுத்துக்காட்டு சுவையாக இருந்தது. இதை எப்படி பிரிக்கலாம்? சுவை கூட்டல் ஆக அப்படின்னு பிரிக்கலாம். திடீரென்று பற்றியது, திடீர் கூட்டல் என்று இந்த சொல்லையும் நாம பிரிக்கலாம். அப்படி பிரிக்கக்கூடிய சொற்களா வந்ததுன்னா அதை கூட்டு வினையடை அல்லது ஆக்க வினையடைன்னு சொல்றோம். என்று என்பதற்கு பதிலாக இப்ப நாம பேச்சு வழக்குல என அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்துறோம். திடீரென வந்துட்டான் அப்படின்னு எல்லாம் சொல்றோம் இல்லையா? என்று என்பதுதான் மருவி இப்ப நாம என அப்படிங்கிற சொல்லையும் பயன்படுத்துறோம்.
அடுத்ததா அடைமொழிகள் வந்து பெயர் சொல்லுக்கும் வினை சொல்லுக்கும் வருமா? ஒரு வாக்கியத்துல வேறு எங்கெல்லாம் போடலாம் அப்படின்னு பார்த்தா எழுவாய், பயனிலை, செய்யப்படு பொருள். அடைமொழிகளை எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை என மூன்று உறுப்புகளிலும் நம்ம பயன்படுத்தலாம். அதனுடைய தன்மையை அதிகப்படுத்தி காட்டுவதற்காகத்தான் நாம் அடைமொழிகளை பயன்படுத்துகிறோம். அதனால எழுவாயிலையும் அடைமொழி சேர்க்கலாம், செயப்படு பொருள்லையும் சேர்க்கலாம், பயனிலையிலையும் சேர்க்கலாம். அப்போ இன்னும் பொருள் ஆழமான ஒரு பொருளை தரக்கூடியதாக மாறும். எடுத்துக்காட்டு பாருங்க. திறமையான மருத்துவர் கொடிய நோயை பொறுமையாக நீக்கினார். இதனுடைய பொருள் என்ன? மருத்துவர் எழுவாய், நோய் செய்யப்படு பொருள், நீக்கினார் பயனிலை. இப்படியே எழுதுனா போதும் இல்லையா? மருத்துவர் நோயை நீக்கினார், அதுதான் இதனுடைய வாக்கியத்தினுடைய முழு பொருள். ஆனா அடைமொழி சேர்த்து சொல்லும்போது திறமையான மருத்துவர் கொடிய நோயை பொறுமையாக நீக்கினார். இதுல திறமையான, கொடிய, பொறுமையாக இவைகளெல்லாம் எழுவாய்க்கும் செய்யப்படுபொருளுக்கும் பயனிலைக்கும் வந்த அடைமொழிகள். இன்னும் அவர்களுடைய தன்மையை அதை அதிகப்படுத்தி காட்டுது. வெறும் மருத்துவர் என்று சொல்லாம திறமையான மருத்துவர் அப்படின்னு சொல்றோம். கொடிய நோயை, கொடிதான ஒரு நோயை பொறுமையாக நீக்கினார். பொறுமையா, அவருடைய பண்பு என்னன்னா எந்த நோயா இருந்தாலும் அவர் பொறுமையா குணப்படுத்துவார் அப்படின்னு பொருள். இப்ப தெரிஞ்சுக்கிட்டோமா? அடைமொழிகளை நாம் எழுவாயில பயன்படுத்தலாம், செயப்படு பொருளை பயன்படுத்தலாம், பயனிலையில பயன்படுத்தலாம், பெயர் சொல்லுக்கும் முன்பு எழுதி பயன்படுத்தலாம், வினைச்சொல்லுக்கு முன்பும் எழுதி பயன்படுத்தலாம். அதன் பண்பை உணர்த்துவதற்காக நாம் பயன்படுத்தக்கூடிய சொற்களை தான் அடைமொழிகள் அப்படின்னு சொல்றோம். சரியா? இந்த வகுப்புல பெயரடை வினையடை பற்றி நாம தெளிவா தெரிந்து கொண்டோம். அடுத்த வகுப்புல வேறு இலக்கணத்தோட நாம சந்திப்போம். நன்றி.